அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி. மாணவிகள் படிக்கும் பள்ளிகளில் முழுக்க முழுக்க ஆசிரியைகளை மட்டுமே நியமனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட போவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? ஏற்கனவே இனி வரும் காலங்களில் அரசு பணிகளில் பெண்களுக்கு அதிகமாக இடஒதுக்கீடு கொடுக்கப்பட போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது போன்ற நடவடிக்கைகள் ஆண்கள் கண்டிப்பாக கடுமையாக பணி நியமனங்களில் கடுமையாக பாதிக்கப்படுவார். ஆனால் நண்பர்களே, ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. கண்டிப்பாக வெகு விரைவில் ஆசிரியர் நியமனம் இருக்கப்போகுது. நிச்சயமாக மிக நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் அதிகமாக பணியிடங்கள் இருக்க போவதில்லை என்பதே தெரிகிறது. காலையில் செய்தித்தாளில் பார்த்தவரை ஏற்கனவே அதில் அந்த செய்தித்தாளில் 3000 பணியிடங்கள் இருந்ததாகவும் சற்று கூடுதலாகவும் உள்ளது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 3000தோட ஒரு 1000மோ அல்லது 2000மோ சேர்க்கப்படுகின்ற பட்சத்தில் ஒரு 5000 தான் பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா 90க்கு மேலே TET-இல் 2013 எடுத்திருந்தாலும் கிட்டத்தட்ட அவங்க 9000த்துக்கு மேற்பட்டு பணி நியமனம் பெறாமல் இருக்கிறாங்க. இது யானை பசிக்கு சோளப்பொறி போல தான் உள்ளது. சரிங்களா? இதில் பெண்களுக்கு அதிகபட்ச இடஒதுக்கீடு கொடுக்கின்ற பட்சத்தில் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பது போல தெரிகிறது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடனான தகவல் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.